இன்றைக்கி நம்ம சேனலில் இதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, Bigg Boss season seven அதில் வந்து நேற்று ஒரு நிகழ்ச்சி நடந்தது. அந்த நிகழ்ச்சியை வந்து பற்றி பேசணும். அதுக்கு முன்னாடி நான் வழக்கம் போல் சொல்கிறது தான், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க லைக் பட்டன் அழுத்திக்கோங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாரும் போயிட்டு நாமினேஷன் பண்ணுங்கள், இந்த வீட்டில் இந்த ரெண்டு பேருக்கு இடம் இல்லை அப்படின்னு நீங்கள் நினைக்கிற அந்த இரண்டு பேரை நீங்கள் வந்து நாமினேஷன் பண்ணலாம். இது வந்து க்ளோஸ் நாமினேஷனில் ஓப்பன் நாமினேஷன் தான் அப்படின்னு சொல்லும்போது எல்லாரும் போயிட்டு ஃப்ரண்ட்டில் நின்று பேசுகிறாங்க. நாமினேஷன் ப்ராசஸ் பற்றி பேசுகிறாங்க. யார் Bigg Boss என்ன சொன்னார், யார் இந்த வீட்டில் இருக்க தகுதி இல்லை, அவங்கள வந்து நாமினேஷன் பண்ணுங்க அப்படின்னு சொன்னால் இந்த Purnima போச்சு. எல்லாரும் போனாங்க, அவங்கவுங்க குறைகளை சொல்லி இந்தந்த ரீசனுக்காக நான் இவங்களை நாமினேஷன் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. லாஸ்ட்டாக வந்து Purnima போணுச்சு. Purnima போன உடனே என்ன சொல்லியிருக்கணும், உனக்கு யாரை பிடிக்கலையோ, நீ யாரை வ வண்ணத்தோட யாரை பார்க்குறியோ அவங்கள நீ நாமினேஷன் பண்ணிட்டு போயிட்டே இருக்க வேண்டியது தானே. அதை விட்டுட்டு Bigg Boss Bigg Boss வந்து என்கிட்ட சரியாக நடந்துக்கிறது இல்லை அப்படின்னுட்டு சொல்கிறது. என்னம்மா சொல்கிற அப்படின்ற மாதிரி தான் இருந்தது. உங்ககிட்ட சரியாக நடந்துக்கிறது இல்லையா அப்படின்னுட்டு நமக்கு வேறு மாதிரி தோணிடுது. அப்புறமா வந்து சொல்லுது, இல்லை நான் எப்போ வந்து ஏதாவது ஹெல்ப் கேட்டால் கூட Bigg Boss என்னை கண்டுக்கவே மாட்டேங்கிறாரு, மற்றவங்களுக்கெல்லாம் வந்து நல்லா பண்ணுறாரு, அவங்களுக்கெல்லாம் வந்து கன்ஃபெக்ஷன் ரூமில் கூப்பிட்டு என்னென்னவோ பேசுகிறாரு, என்னை வந்து Bigg Boss கன்ஃபெக்ஷன் ரூமுக்கு கூப்பிடுங்க கன்ஃபெக்ஷன் ரூமுக்கு கூப்பிடுங்கன்ட்டு நான் வந்து எத்தனையோ தடவை சொல்லியிருக்கிறேன், ஆனால் Bigg Boss வந்து என்னை கூப்பிட்டதே கிடையாது அப்படின்னுட்டு ஒரு கதை விட்டுச்சு. அது மட்டும் இல்லாமல் அந்த ஒரு ஒரு டேக் ஒன்று கொடுத்தாங்க நடுவில். எல்லா டேகும் வந்து ஒரு ஒருத்தருக்கு நீங்கள் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அனன்யாட்ட கொடுத்து விட்டுருந்தார். இது வந்து என்னென்னா, வெளியில் இவங்களை பற்றி எல்லாம் எப்படியெல்லாம் பேசப்படுது, இவங்களை என்னென்ன நிக்நேம்லலாம் கூப்பிடுறாங்க அப்படின்றத வந்து மீன் பண்ணி தான் அந்த டேக்கை வந்து கொடுத்தாங்க. அனன்யா உள்ளே போகும்போது கொடுத்து இது பண்ணாங்க. இதை வந்து என்ன புரிஞ்சுக்கிடணும்னா ஹவுஸ்மேட்ஸ், ஓ நம்ம வந்து நம்மளுடைய சுச்சுவேஷன் என்ன, வெளியில் நம்ம எப்படி பார்க்கப்படுறோம் அப்படின்றத மட்டும் புரிஞ்சுக்கிட்டு அவங்களுடைய கேம் வந்து மாற்றிக்கிடணும் அப்படின்றதுக்காக தான் Bigg Boss அதை வந்து கொடுக்குறாரு. எல்லா சீசன்லேயுமே கொடுப்பார். லாஸ்ட் சீசனில் கூட அசீமுக்கெலாம் கிரிஞ்சு அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்தார். அது எனக்கு வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு தூக்கி போட்டு வந்துட்டான். ஏன்னா நான் கிரிஞ்சு கிடையாது, அதனால் இந்த நான் ஏற்றுக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் வெளியில் வந்து பேசப்பட்டது நிறைய பேர் வந்து கிரிஞ்சு தான், அசீம் வந்து கிரிஞ்சு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ வெளியில் சமூக வலைதளங்களில் எப்படி இவங்களெல்லாம் வாடுறோமோ, எப்படி வந்து பேசுகிறோமோ நடைமுறை வாழ்க்கையில் இவங்களுக்கு ஒரு நிக்நேமை வச்சு நம்ம எப்படி சொல்கிறோமோ அதை தான் வந்து அவர் வந்து நாசுக்காக வந்து அனுப்புனார் உள்ளார டேக் போட்டு. இதுக்கப்புறமாவது திருந்தி தொலைங்க அப்படின்றதுக்காக தான் அவர் அதை பண்ணது. உடனே இந்த Purnima வுக்கு வந்துடுச்சு, என்னை வந்து தவளை அப்படின்னு சொன்னார், நான் வந்து அப்போவே அதை அக்செப்ட் பண்ணியிருக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. ஏன் அக்செப்ட் பண்ண? உன்னை தவளைன்னு சொல்லிட்டு Bigg Boss சொல்லலாமா? வெளியில் இருக்கிறவங்க சொல்கிறத தான் அவர் கொடுத்துட்ருக்கிறாரு. ஏன் அதை Archana கூட தான் சொம்புன்னு கொடுத்தாரு. அவள் எங்கேயுமே சொம்பு அடித்ததில்லை, யாருக்கும் சொம்பு தூக்குனதில்லை. நான் விஜய் வருவா மாதிரி சொம்பும் சொம்பு மேக்ஸ் ப்ரோ அப்படின்லாம் கிடையவே கிடையாது. அப்படி இருந்தும் கூட தான் சொம்புன்ற அந்த வார்த்தையை தூக்கி தலையில் மாட்டிக்கிட்டு தான் ரெண்டு நாளைக்கு மூணு நாளைக்கு சுற்றிட்டு கிடந்தது. அப்படின்னும்போது தவளைன்னு சொல்லிட்டாங்களாம். ஆமாம், நீ தவளை தான், உன்னை நீயே சுய பரிசோதனை பண்ணி பார்த்துருந்துருக்கணும். இந்த டேக் நமக்கு கொடுத்துருக்காங்க அப்படின்னா வெளியில் வந்து மக்கள் என்னோட எண்ண ஓட்டம் எப்படி இருக்குது அப்படின்னு நீ அதை சிந்திச்சு பார்த்துருந்துருக்கணும். அதை விட்டுட்டு Bigg Boss என்னை கன்ஃபெக்ஷன் ரூமுக்கு கூப்பிடலை, Bigg Boss எனக்கு மட்டும் பார்ஷியலாக நடந்துக்கிறாரு, என்னை பார்த்தாலே பிக் பாஸ்க்கு பிடிக்கலை, Bigg Boss என்ன அவர் பொண்ணு பார்த்துட்டா சுற்றுறாரு, என்னை பார்த்தா பிடிக்கல, உன்னை பார்த்தா பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு Bigg Boss அப்படின்ற அந்த ஒரு ப்ரோக்ராமை எடுத்து நடத்துகிறாருன்னா அவர்கிட்ட நீங்கள் வந்து எந்த அளவுக்கு மரியாதையாக நடந்துருந்துருக்கீங்க முதல்ல அதை சொல்லணும். ஏன்னா ஒரு நாள் கூட அவர் வந்து இந்த வார்த்தையை சொல்லாமல் இருந்தது கிடையாது. மைக்க மாட்டுங்க, மைக்க மாட்டுங்க, மைக்க மாட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருக்கும் எஸ்பெஷலி maya அண்ட் Purnima வுக்கு வந்து எப்போவுமே சொல்லிகிட்டே இருக்கிறாரு, மைக்க மாட்டுங்க, மைக்க போடுங்க, மைக்க போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. நேற்று கூட அவ்வளோ கேவலமாக பங்கர் பெட்டில் போயிட்டு ரெண்டு பேரும் என்ன பண்ணீங்க, ஒரே பெட்ஷீட்டில் பூந்துக்கிட்டு. அது கூட Bigg Boss எவ்வளோ வார்ன் பண்ணார். அது மட்டும் இல்லாமல் மைக்க மாட்டுங்கன்னு பத்து தடவை சொல்லியும் கூட அப்படியே ஆ அப்படின்ட்டு போன ஒன்றெல்லாம் எப்படி பேசுவார், உன்கிட்டலாம் எப்படி பேசுவார்? இந்த அம்மாவுக்கு என்னவோ ராணி மங்கம்மா அப்படின்ற நினப்பில் வந்து நம்மக்கிட்ட எல்லோரும் ஓடி வந்து ஓடி வந்து பேசணும். ஒருத்தர்கிட்ட பேசணுன்னா அவங்க அதை மாதிரி நடந்துக்கிடணும். நம்ம வந்து பேசணும், நம்மக்கிட்ட வந்து அவங்கக்கிட்ட பேசுகிறதையே விரும்பணும் அப்படின்ற அளவுக்கு நம்ம நடந்துக்கணும். நீயும் ஒரு maya வும் அந்த மாதிரியா நடந்துக்கிட்டீங்க. அப்போ எதுக்கு பிக் பாஸை குறை சொல்லிட்டு உக்காந்துருக்க? ஆனால் பிக் பாஸ்க்கு தேவை தான். ஏன்னா ரெண்டாவது வாரமே வெளில போக வேண்டிய ஒன்னையும் பூர்வ maya வையும் வந்து பொத்தி பொத்திட்டு கமல்ஹாசனுக்காக உள்ளே வச்சுருந்தார்ல. maya வேணும், ஏன்னா கமல்ஹாசன் சொல்லிட்டாரு. maya வுக்கு ஒரு அடிமை யார் வேணும்னா இது சாமரம் வீசுறதுக்கு Purnima வேணும். அதுக்காக தண்டத்துக்கு Purnima வையும் வச்சுட்டு உட்காந்துருக்கிறாரு. இதுதான் நடக்குது. இதெல்லாம் கூட புரிஞ்சிக்க முடியலையா என்ன முட்டை மக்கள்? அப்படி ஒன்றும் முட்டாள் இல்லை மக்கள்லாம். அதனால் நீ பிக் பாஸை குறை சொல்கிறதை நிறுத்து அப்படின்னு தான் சொல்லணும். பிக் பாஸும் இதுக்கு சரியான ஒரு முடிவு எடுக்கணும் அப்படின்னு தான் நம்ம தரப்பில் பேசப்படுது. ஏன் இந்த மாதிரி கழிசடைங்க சொல்கிறது எல்லாத்தையும் கேட்டுக்கிட்டு அப்படியே சைலண்ட்டாக இருக்கணும் அப்படின்ட்டு எந்த இதுவும் இல்லை.
சாக்கடைகளை வந்து கல்லை தான் விட்டு அடிக்கக்கூடாது, ஆனால் நம்ம வந்து அதை கேள்வி கேட்கணும் அந்த சாக்கடைகளுக்கெல்லாம் அப்படின்னு தான் நமக்கு கேட்க தோணுது. இவ்வளோ காலம் Bigg Boss உங்களுக்காக வந்து இவ்வளோ ரூல்ஸ் பிரேக் பண்ணியும் எந்த தண்டனையும் கொடுக்காம, அது மட்டும் இல்லாமல் வெளியில் போக வேண்டிய இதுங்களை எவ்வளவோ அசிங்கத்துக்கு நடுவில் Bigg Boss ஐ உள்ளே வச்சுட்டு உட்காந்துருக்கிறார். அவரை எவ்வளோ சமூக வலைதளங்களில் கழுவி ஊற்றிட்டு இருக்கிறாங்க. இதெல்லாம் கொஞ்சம் புரிஞ்சிக்காம அந்த மனுஷன் மேலேயே குற்றம் குறை சொல்லுதுன்னா இதெல்லாம் எப்படிப்பட்ட ஆளாக இருக்கணும்? இதைத்தான் நாங்கள் வெளியில இருந்துட்டு சொல்லிகிட்ருக்கோம். இந்த மாதிரி ஆட்கள் maya, Purnima இந்த மாதிரி கேட்டகிரிகள் நம்ம நட்பு வட்டத்தில் கூட இருக்கக்கூடாது அப்படின்றது தான் மக்களே எல்லாருமே சிந்திக்கிறாங்க. சமூக வலைதளங்கள் பூராவே இதைத்தான் சொல்கிறாங்க. யா எப்படி வாழக்கூடாது அப்படின்றதுக்கு இந்த maya வும் பூர்ணிமாவும் மிகப்பெரிய எடுத்துக்காட்டாக இருக்கிறாங்க அப்படின்றத இந்த Bigg Boss இந்த ரியாலிட்டி ஷோ மூலமாக நமக்கு வந்து தெரிய வருது. நிறைய பேர் வந்து ஃபயர் விட்றானுங்க, maya Purnima, maya தான் வர, Purnima தான் வர. சரி, அது அவங்களுடைய பாயிண்ட் ஆஃப் வியூவாக இருக்கலாம், இன்னொன்று அவங்க மனசுக்கு பிடிச்சிருந்துருக்கலாம், இல்லை அவங்களும் அதே மாதிரி கேட்டகரி தானா, நமக்கு ஒன்றுமே புரிய மாட்டேங்குது. இப்படி ஒரு குரூரமான குரூயலாக சிந்திக்கிற இந்த மாதிரி மனித மிருகங்கள் அப்படின்னு தான் சொல்லணும். மிருகங்கள் கூட கொஞ்சம் நஞ்ச பாசத்தோடு இருக்குங்க, ஆனால் இதுங்க அப்படி கிடையாது, அதையும் தாண்டி சிந்திக்கிறதுங்க. நேற்று விஷ்ணுவை எப்படி பாயாசம் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் ரகசியமாக பேசிட்டு ஹிஹின்னு இழிச்சிட்டு, இதெல்லாம் என்ன விதமான ஒரு அணுகுமுறையாக இருக்குன்னு புரியல. பட் இந்த மாதிரி ஒரு கேட்டகரிகள் நம்ம சரௌண்டிங்கில் கூட இருக்கக்கூடாது அப்படின்றது தான் நமக்கு தோணுது. பார்க்கலாம் Bigg Boss season seven.